Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் விட்டிருக்கும் மிரட்டலுக்கு நாங்கள் பயப்பட போவதில்லை என்று ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. பத்து நாட்கள் அவகாசம் பற்றி தமக்கு எந்த அக்கறையும் கிடையாது, நூறு வீத வரி பற்றியும் நாங்கள் கவலைப்படவில்லை என்று தூசு தட்டுவது போல தட்டிவிட்டிருக்கின்றார்கள். சிரியா நாட்டில் சிரிய அதிபரினுடைய அலாவிச மத பிரிவை சேர்ந்த பெண்கள் முப்பத்தி ஆறு பேர் இதுவரையில் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை கடத்தி சென்றவர்களுடைய நோக்கம் என்ன, பின்னணியில் இருப்பவர்கள் யார், இதனுடைய மர்மம் என்ன? இந்தியாவிற்கு இனி இறக்குமதி வரி இருபத்தி ஐந்து வீதம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்திருக்கின்றார். நேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்ற போரில் யாரும் தலையிடவில்லை என்று கூறியதன் பின்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அதிரடி அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா சீனா இடையே நடைபெற்ற வர்த்தக வரி விதிப்பு தொடர்பான இரண்டாவது கட்ட பேச்சுக்களின் பின்னர் மேலும் தொண்ணூறு தினங்கள் வரி போரை நிறுத்தி இயல்பு நிலையில் இருப்பதாகவும் அதன் பின்னர் மற்ற விடயங்களை தீர்க்கலாம் என்று தொண்ணூறு தினங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொருளாதார நெருக்கடிகள் சரிக்க முடியாது என்கின்ற இமய மலைகளையே சரித்து கொண்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய நோவா நோர்டிஸ்க் என்கின்ற இன்சுலின் உள்ளிட்ட மருந்துகளை தயாரிக்கும் நிறுவனம் ஏறத்தாழ கொலாப்ஸ் நிலை அடையும் அளவிற்கு பெரும் நஷ்டத்தை சந்தித்திருக்கின்றது. வரலாறு காணாத வீழ்ச்சி. வெறும் பத்தே பத்து தினங்கள் தான் ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தி அமைதி பேச்சிற்கு வர வேண்டும். இல்லையேல் ரஷ்ய பொருட்களுக்கு நூறு வீதம் வரி. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி மிரட்டல் கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவில் இருந்து வந்திருக்கும் செய்திகளின்படி டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டலுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் அடிபணிய போவதில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். தாங்கள் இது போன்ற தடைகளை இன்று நேற்று சந்திக்கவில்லை. நீண்ட காலமாக தங்களுடைய பொருளாதாரத்தை வீழ்த்துவதற்காக மேற்கு நாடுகள் எண்ணற்ற தடைகளை போட்டுக் கொண்டிருக்கின்றன. எல்லா தடைகளையும் வென்று அதற்கு கூர்ப்படைந்த நிலையில் தான் இன்று ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் நிற்கின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய நூறு வீத வரியினால் ரஷ்ய பொருளாதாரத்திற்கு எதுவும் நடக்கப் போவதில்லை என்றும் ரஷ்யாவின் கொள்கை மாறாதென்றும் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பத்தே பத்து தினங்கள் என்று கூறினீர்கள், நாட்கள் நெருங்கிவிட்டன, என்ன செய்ய போகின்றீர்கள், நூறு வீத வரி என்று அறிவிக்கப் போகின்றீர்களா இல்லையா என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் சில வேளை நான் அறிவிப்பேன், சில வேளை நான் அறிவிக்காமலும் விடுவேன் என்று கூறியிருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய குரல் ஒன்றை கேட்ட பின்னர் தான் ரஷ்யா இவ்வாறு கூறுகின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். சிரியாவில் நிலைமை மோசமடைந்து செல்லுகின்றது. முப்பத்தி ஆறு அலாவிச இளம் பெண்கள் கடத்தி செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மூன்று வயது சிறு பெண் பிள்ளையில் இருந்து நாற்பது வயது வரையான பெண்கள் அடங்குகின்றார்கள். டட்ரோஸ், லட்டாக்கியா, கோம்ஸ், காமா ஆகிய நகரங்களில் இருந்து இவர்கள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அலாவிச மத பிரிவினர் அதிகமாக வாழுகின்ற பிராந்தியங்களாகும். இவர்கள் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய மத பிரிவை சேர்ந்தவர்கள். பசார் அல் ஆசாட் குடும்பத்தினருடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெற்ற பொழுது இவர்கள் அதிகார கட்டிலில் இருந்த இனமாகும். இவர்கள் இராணுவத்திலும் அதியுயர் பணிகளிலும் இருந்தவர்கள். இப்பொழுது ஆசாட் இல்லாத பொழுது இவர்களுடைய நிலை படுமோசமாக மாறியிருக்கின்றது. இந்த பெண்களில் ஏழு பேர் வரை கடத்தி செல்லப்பட்டு துருக்கியில் இருந்து சில தொலைபேசி இலக்கங்கள் மூலமாக பணம் தர வேண்டும் என்று கேட்கப்படுகின்றது. இவர்கள் சிரிய அதிபர் ஆசாட் காலத்தில் அதிக பணத்தை சேகரித்தவர்கள் என்பதனால் பணம் பிடுங்கும் வேலை ஆரம்பித்திருக்கின்றது. அலாவிசம் என்பது சியா முஸ்லிம் மத பிரிவில் ஒரு பிரிவு. சிரியாவில் பத்தில் இருந்து பதிமூன்று வீதம் வரை இந்த மத பிரிவினர் இருக்கின்றார்கள். இவர்கள் தெற்கு துருக்கியிலும் லெபனானிலும் வாழ்கின்றார்கள். அங்கும் உண்டு. இருபத்தி ஓராம் தேதி மே மாதம் காணாமல் போன இருபத்தி ஒன்பது வயதுடைய அபீர் சலிமாவை பற்றி இன்று வரை எந்த தகவலும் இல்லை என்று கூறிய பெண்மணி ஒருவர், ஒன்று அவர் கொல்லப்பட்டிருக்கலாம், இரண்டு அடிமையாக விற்பனை செய்யப்பட்டிருக்கலாம், மூன்று அவருடைய குடும்பத்தினரிடம் பதினையாயிரம் அமெரிக்க டாலர்களை கேட்டிருக்கின்றார்கள் அவரை ஒப்படைப்பதற்கு என்றும் குறிப்பிடுகின்றார். அடுத்தது தானாக இருக்கலாம் என்றும் அதனால் தான் அச்சமாக இருக்கின்றேன் என்றும் பேட்டியளித்திருக்கின்றார். காணாமல் போன பெண்களில் ஏழு பேர் குறித்த தொடர்புகள் கிடைத்தன. ஒன்பதினாயிரத்தி அறுநூறு குரோனில் இருந்து ஆறு லட்சத்தி நாற்பதினாயிரம் குரோனர் வரை இவர்கள் வெவ்வேறு தொகைகளில் பணம் கட்ட வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களின் பின்னால் யார் என்பது தெரியவில்லை. போலீசாரிடம் முறைப்பாடு செய்தாலும் போலீஸ் கண்டும் காணாதது போல இருப்பதாக குறை சொல்லுகின்றார்கள். அலாவிச மதப்பிரிவினர் ஆசாட் வீழ்ச்சிக்கு பின்னர் பரவலான தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதும் கவனிக்கத்தக்கது. கடந்த மார்ச் மாதம் மட்டும் அலாவிச மத பிரிவினர் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முன்னர் ஆட்சியில் இருந்த பசார் அல் ஆசாட் ஒடுக்குமுறை மூலம் ஆட்சி செய்தவர், தன்னை எதிர்த்தவர்களை தூக்கில் போட்டவர். அதற்கு தோள் கொடுத்தவர்கள் தான் இவர்கள் என்பதனால் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய எதிர்ப்பையும் இவர்கள் சந்திப்பது இயல்பானதே. அலாவிச பெண்மணி ஒருவர் கூறுகின்ற பொழுது இப்போதைய எச் டி எஸ் ஆட்சி தலைவரை தான் மிகவும் வெறுக்கின்றேன் என்று குறிப்பிட்டார். இந்தியாவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் விதிக்கப் போகும் வரி அளவு எவ்வளவு என்பது ஒரு ஆவலை தூண்டும் கேள்வியாக இருந்தது. இப்போது டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா கட்ட வேண்டிய வரி இருபத்தி ஐந்து வீதம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியா தங்களுடைய நண்பர் தான் என்றாலும் கூட இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து எரிவாயுவையும் இராணுவ உபகரணங்களையும் விலைக்கு வாங்குகின்றது. ஆகவே ரஷ்யாவிற்கு நண்பர்களாக இருக்கின்ற காரணத்தினால் இருபத்தி ஐந்து வீத வரியை அவர்கள் கட்ட வேண்டும். ஏனென்றால் உக்ரைன் மீது நடைபெறுகின்ற தாக்குதலுக்கு ரஷ்ய போர் இயந்திரத்திற்கான பணத்தை வழங்குவதில் இவர்களும் முக்கியமான இடம் பெறுகின்றார்கள், சீனா போல் என்பதனால் இந்த வரி விதிக்கப்படுவதாக குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்தியா இது குறித்து எதுவும் சொல்லவில்லை, மௌனமாகவே இருக்கின்றது. நேற்று இந்திய பிரதமர் பாராளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் என்று கூறப்பட்ட பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் எந்த வெளிநாட்டு சக்தியும் தங்களை அழுத்தம் தந்து போரை நிறுத்தவில்லை என்றும் பாகிஸ்தான் தங்களிடம் மண்டியிட்ட காரணத்தினால் தாமாகத்தான் போரை நிறுத்தியதாகவும் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். இந்த தாக்குதலின் பொழுது ஐந்து இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தி இந்த போரை தானே நிறுத்தியதாக தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி ஐந்து தடவைகளுக்கு மேல் கூறி வந்தார். அந்த நிலையில் உண்மையை சொல்லும்படி இந்தியாவினுடைய எதிர்க்கட்சிகள் நடத்திய போராட்டத்தின் பின்னர் நரேந்திர மோடி எந்த வெளிநாட்டு அழுத்தமும் இருக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படியானால் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை அவர் மறுத்திருந்தார் என்ற பொருளும் உண்டு. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி ஐந்து வீத வரியை விதித்திருக்கின்றார். ஆகவே இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பதற்கான ஒரு நூலை விடுவதற்கான பந்து வீச்சு தானா டொனால்ட் ட்ரம்பினுடைய ஐந்து விமானங்களை சுட்ட கதை என்பதும் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விடயம்தான். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் என்ற தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய உதவி அதிபர் ஜே டி வேன்ஸ் தன்னுடன் தொடர்பு கொண்டு பாகிஸ்தான் மிக மோசமான ஒரு தாக்குதலை இந்தியா மீது நடத்தப் போவதாக கூறியிருந்தார் என்றும் அதற்கு தாங்கள் தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறியிருந்ததாகவும் இந்திய பிரதமர் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் சீனா அமெரிக்காவினுடைய வர்த்தக நிலை என்ன? ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற பேச்சுகளில் தொண்ணூறு தினங்கள் சீனாவும் அமெரிக்காவும் வரியை உயர்த்தி பிரச்சனைப்படாமல் அமைதியாக இருப்பது என்று முடிவு காணப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இப்பொழுது ஏற்பட்டு வருகின்ற பொருளாதார நெருக்கடிகளும் அதனால் உண்டாகி இருக்கின்ற தூரத்து அச்சங்களும் பெரிய பெரிய நிறுவனங்களையே குப்புற விழ வைக்கின்றது. அந்த வகையில் அசைக்க முடியாது என்று கருதிய டென்மார்க்கினுடைய நோவா நோர்டிஸ்க் என்கின்ற இன்சுலின் போன்ற உற்பத்திகளை வழங்குகின்ற நிறுவனம் மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. பங்கு சந்தையில் இருபத்தி மூன்று வீதமான பங்குகள் ஒரே நாளில் வெளியேறிவிட்டன. இது நானூற்றி ஐம்பது பில்லியன் குரோனர்கள் ஆகும். கடந்த வருட இழப்பு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பில்லியன் குரோனர்களாகும். இது இது ஒரு வருடத்தில் ஒட்டுமொத்த டென்மார்க்கினுடைய மொத்த தேசிய உற்பத்தி அளவிற்கு இணையானதாகும். இத்தகைய பெரிய இழப்பு ஏற்பட்டதற்கான முக்கியமான காரணம் ஆகஸ்ட் மாதம் இந்த நிறுவனத்தினுடைய ஆறு மாதங்களுக்கான கணக்கறிக்கை வெளிவர இருந்தது. அதில் வர்த்தகம் வீழ்ச்சியாக இருப்பது குறிக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் பங்குதாரர்கள் அச்சமடைந்து வெளியேறி இருக்கின்றார்கள். அதேவேளை இந்த நிறுவனத்திற்கு அமெரிக்காவில் பெரும் போட்டி இருக்கின்றது. இவர்களுடைய உற்பத்திகளுக்கு இணையான போலியான பிரதி உற்பத்திகள் அமெரிக்க சந்தையில் பெருமளவில் விற்பனை ஆயின. இவை அமெரிக்க வர்த்தகத்தில் எழுபது வீதத்தை கைப்பற்றி கொண்டன. கொப்பி புரோடக்டை தாங்க முடியாமல் போன நிலையில் இந்த வீழ்ச்சி வந்திருக்கின்றது. புதிய ஒருவர் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மைக் டவுட்சரனுடைய தலைமையில் பங்கு சந்தை காப்பாற்றப்படுமா என்றால் இருபத்தி ஒரு வீதத்திலேயே இன்னமும் நிற்கின்றது. சிறிய அளவு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. போலியான மருந்துகள் காரணமாக இந்த வீழ்ச்சி ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே எதிர்காலத்தில் இது ஒரு பெரும் பிரச்சனையாக வரப்போகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போரினுடைய தாக்கங்கள் பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தி பல பெரிய நிறுவனங்களை குப்புற விழச் செய்யக்கூடிய அபாயங்கள் வருமா என்ற கேள்விக்கு இதுவும் ஒரு பதிலாக அமைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.